அதனால அதற்கெல்லாம் நாங்கள் பயப்பட போவது கிடையாது. உங்களுக்கு தெரியும், அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் ஒரு அடி அடிச்சா ரெண்டு அடி கொடுக்குற ஆள் தான், மத்தவங்க மாதிரி வாங்கிட்டு போற ஆள்லாம் இல்ல. அதனால அதற்கும் தயார் தான், நீங்க வரணும்னா வாங்க. அதனால இந்த உருட்டல் மிரட்டல்லாம் எங்கிட்ட வச்சுக்காதீங்க. இதையெல்லாம் பார்த்து காவல்துறை அதிகாரியாக இருந்து அரசியலுக்கு வந்திருக்கேன், பல ரவுடிகளை டீல் பண்ணிருக்கேன். இந்த வேலையில எங்கிட்ட வச்சுக்கூடாது.
இப்படியெல்லாம் அண்ணாமலை யாரை போட்டு பொழந்து எடுத்திருக்கிறாருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
ஏன் காங்கிரஸோடு இருக்கிறோம்? சில கூமுட்டைகள் சொல்வார்கள், காங்கிரஸ் தமிழர்களுக்கு எதிரி, அந்த காங்கிரஸோடு திருமாவளவன் கைகோர்த்து நிற்கிறார்.
இப்படி அண்ணன் யாரை வந்து முட்டாள்னு சொல்கிறாரு? காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற முட்டாள்னு சொல்லியிருக்காருல்ல, யாரடா இவ்வளோ கோபமாக திட்டி வச்சிருக்காருன்னு சொல்லி பார்த்தாதான் தெரியுது. அதையும் பாருங்களேன்.
ஒரு அறிவிப்பை நான் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இனி எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் காங்கிரஸ் கட்சியோடு விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்பதை நான் இந்த அரங்கு மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், காங்கிரஸ் ஒரு ஈரப்பொதி, ஈரப்பொதி அது.
அட, இதை பார்த்தா நம்ம திருமாண்ணன் மாதிரி இல்லை இருக்கு. இருங்க, ஆமாம், நம்ம திருமாண்ணனே தான். இவர் தாங்க முன்னாடி சொல்லியிருந்திருக்காரு, காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்கக்கூடாது, கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னவர் இப்போ என்ன சொல்கிறாரு? காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற முட்டாள்னு சொல்லி சொல்கிறாரு. என்னன்னே புரியலல்ல. இவரோட அரசியல் அப்படி தான், எதுவுமே புரியாது. அவருக்காவது புரியுதான்னு தெரியல. சரி, விஷயத்துக்கு வருவோம். நம்ம அண்ணாமலை அவர்கள் யார் மேலே இந்த அளவுக்கு கோபமாக போட்டு பொழந்து எடுத்திருக்கிறாருன்னு பார்க்கும்போது, அட நம்ம விசிக தலைவர் திருமாண்ணனை தான் போட்டு இந்த அளவுக்கு பொழந்து எடுத்துருக்கிறாரு. ஏன் அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தார். என்ன வீடியோனா, ஒரு ஸ்கூட்டர் ஓட்டிக்கிட்டு ஒரு வழக்கறிஞர் போகிறாரு, பின்னாடி வந்த ஒரு கார் வந்து மோதுது. அந்த வீடியோவில் பார்க்கும்போது நமக்கு தெரியுது, நீதிபதிக்கு அதான் தெரிஞ்சிருக்கு. அந்த ஸ்கூட்டர் மேலே அந்த கார் மோதுது. அந்த கார் வந்து திருமாவளவன் அவர்களோட காரு. உடனே விசிகவினர்லாம் இறங்கி போய் அவர் வந்து தாக்கியிருக்கிறாங்க. அடிக்கிறத நம்ம பார்த்தோம். திருமாவளவன் அவர்களும் என்ன சொல்லியிருந்தார், சரியாக அடிக்கலை, அவர் முறைச்சி பார்த்தாராம். அந்த ஸ்கூட்டர் ஓட்டிகிட்டு போன வழக்கறிஞர் முறைச்சி பார்த்ததுனால நம்ம பசங்க நாலு தட்டு தட்டினாங்கன்னு சொல்லியிருந்தார். அதற்கு முன்னாடி அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருந்தார், ஓ முறைச்சி பார்த்தாலே தட்டு தட்டிடுறீங்களா அப்படின்னு. அண்ணன் நம்ம இந்திய எல்லைக்கு போயிட்டு பாகிஸ்தான்காரங்களை கொஞ்சம் ஒரு நாலு தட்டு தட்டுங்களேன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிலாம் கூட பேசியிருந்தார். அண்ணாமலை அவர்கள் இந்த வீடியோ போட்டிருந்தார். இந்த ஸ்கூட்டர் மேலே கார் மோதுறது, அந்த கார்லேருந்து இறங்கி போய் விசிகவினர்லாம் அவரை வந்து தாக்குறது, உடனே கூட்டிகிட்டு போகிறது, இதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். இந்த வீடியோ அவர் போட்டிருந்தார். இந்த வீடியோவை தான் மீடியாக்களும் வெளியிட்டிருந்தது. இதை வச்சு மையமாக வச்சு திருமாவளவன் பேசியிருந்தார். அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த வீடியோ வெளியிட்டார். உடனே அந்த மீடியாக்கள் வெளியிடுது, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சதி இருக்குது, இதற்கு பின்புலத்தில் பாஜக இருக்குது, ஆர்எஸ்எஸ் இருக்குது, அப்படி இப்படின்லாம் ஏதோ பேசி வச்சுருந்தார். அண்ணாமலை அவர்களை வந்து ஏதோ சொல்லி சீண்டி இருந்தார். இதில் வந்து முதலமைச்சரை நான் பார்த்துருக்கேன், உண்மையான விசாரணை செய்யணும், தீர விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கிறேன்லாம் சொல்லியிருந்தார் இவர். ஆமாங்க, முதல்வரை பார்த்து இவர் வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாரு, இந்த விவகாரத்தில் உண்மையாக விசாரிக்கணும்லாம் சொல்லியிருந்தார். இதில் என்ன அப்படின்னா, அந்த விசிகவினர் மேலே இரண்டு பிரிவுகளில் வழக்கு. அந்த வழக்கறிஞர்காரில் ஸ்கூட்டர் ஓட்டிகிட்டு போனார், அவர் மேலே மூணு பிரிவில் வழக்கு. அவர் மேலே மூணு வழக்கு, இவங்க மேலே ரெண்டு வழக்கு போட்டிருக்காங்க விசிகவினர் மேலே. இது ஒரு பக்கம் விட்டுருங்க. ஆனால் அண்ணாமலை அவர்களை சீண்டுனதுனால அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருந்தார், இவர் எங்கே போகிறாரு, என்ன பண்ணுறாருன்னு வீடியோ எடுக்கிறது, இவர் என்ன பண்ணுறான்றதை பார்க்கறது, வெளியிடுறது தான் என் வேலையா, எனக்கு வேறு வேலையா இல்லையான்னு என் லைஃப்பில் அப்படின்லாம் பேசியிருந்தார்ல அண்ணாமலை அவர்கள். இப்போது அதை தொடர்ந்து தான் இப்போது அதை தொடர்ந்து தான் திருமாவளவன் அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் இடையில ஒரு போரே போயிட்டுருக்கு. அவர் இவரை சொல்கிறது, இவர் அவரை சொல்கிறது, அந்த இதெல்லாம் போயிட்டுருக்கு. அண்ணாமலை அவர்கள் தெளிவாக சொல்லிட்டார், என்னை சீண்டி பார்க்க வேண்டாம், உங்களை மாதிரி பல ரவுடிகளை பார்த்துட்டு வந்தவன் நான், நீங்கள் ஒரு அடி கொடுக்கணும்னு நினச்சா நான் ரெண்டு அடி கொடுக்குற ஆள், நான் அண்ணாமலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். வேணா வாங்க மோதி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இதையும் அண்ணாமலை அவர்கள் பேசினதை கொஞ்சம் முழுசாக பார்த்துருங்களேன்.
அவங்களுக்கு என்னென்ன வேலை? அவங்களுக்கு வேலை இல்லை, மிரட்டுறதா அவங்களுக்கு வேலை. அதனால் திரும்ப திரும்ப நான் சொல்வது இதுதான். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் ஐயாவை போய் சந்திக்கிறாங்க. சந்திங்க. முதலமைச்சரை சந்திச்சு என்ன சொல்றாங்க? அவர் கார்ல போனாரா? இன்னைக்கு பல வீடியோ நாம பாக்குறோம், தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் பல வீடியோ போட்டு காட்டுறீங்க. அந்த டூ வீலர்ல கார் அடித்தது மிக தெளிவாக, தெல்ல தெளிவாக நமக்கு தெரியுது. அந்த வீடியோ கேப்சர் ஆனது பாத்தீங்கன்னா மிக தெல்ல தெளிவா அந்த கார் டூ வீலர்ல அடிக்கிறாங்க. அதெல்லாம் மறைச்சிட்டு இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஸ்டாலின் அவங்கள போய் பார்த்து, இது எப்படி இருக்குன்னா இவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஆட்சி நடக்குது. ஒரு சாதாரண ரோட்ல போற மனிதரை போய் நீங்க தட்டுறீங்க, கேட்டா முறைச்சு பார்த்தாரு நாலு தட்டு தட்டுனுங்கிறீங்க. அதுக்கப்புறம் மருத்துவமனையில போய் நெஞ்சு வலின்னு படுத்திருந்தா அதையும் கேவலப்படுத்துறீங்க. அதை கேள்வி கேட்டா என்னையும் மிரட்டுறீங்க. அதை தாண்டி முதலமைச்சரை போய் பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுப்பங்கிறீங்க. அதுவும் திருமாவளவன் பத்திரிகையாளர் சந்திப்புல என் பேரை இழுத்து நான் தான் இதற்கு பின்னாடி இருந்தங்கிறார். அந்த டூ வீலர்காரர்களுக்கு தெரியாது, யாருன்னே தெரியாது. நான் சாமானிய மனிதனாக குரல் கொடுக்கின்றேன், என்னை போல நீங்களும் குரல் கொடுக்குறீங்க. ஆனால் திருமாவளவன் அவர்கள் இதெல்லாம் விட்டுட்டு நாகரிகமான அரசியலுக்கு வரணும்.
இது போன்ற வன்முறை, வெறுப்பு அரசியல், மிரட்டுவது, ரோட்ல போறவங்களை இடிப்பது, கேள்வி கேட்டா அடிக்க போவது, இது எந்த விதமான அரசியல்? இவங்க தமிழ்நாட்டுல என்ன மாற்றத்தை கொடுக்க போறாங்க? இவர்களால் என்ன மாற்றம் நடக்கும்? வன்முறை அரசியல்னால யாருக்கு என்ன லாபம்? அதனால அதற்கெல்லாம் நாங்கள் பயப்பட போவது கிடையாது. உங்களுக்கு தெரியும், அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் ஒரு அடி அடிச்சா ரெண்டு அடி கொடுக்குற ஆள் தான், மத்தவங்க மாதிரி வாங்கிட்டு போற ஆள்லாம் இல்ல. அதனால அதற்கும் தயார் தான். நீங்க வரணும்னா வாங்க. அதனால இந்த உருட்டல் மிரட்டல்லாம் எங்கிட்ட வச்சுக்காதீங்க. இதையெல்லாம் பார்த்து காவல்துறை அதிகாரியாக இருந்து அரசியலுக்கு வந்திருக்கேன், பல ரவுடிகளை டீல் பண்ணிருக்கேன். இந்த வேலையில எங்கிட்ட வச்சுக்கூடாது. அதே நேரத்துல முதலமைச்சர்கிட்ட நான் சொல்றது, நீங்க உள்ள பூந்து ஏன் எஃப்ஐஆர் போடல? இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நீங்க ஏன் அரெஸ்ட் பண்ணல? மிக தெளிவாக ரோட்ல வன்முறை நடந்திருக்கு. உங்களுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவங்க எம்பி கார்ல இருக்காரு, அவர் இறங்குறாரு, சுத்தி அத்தனை பேர் இருக்காங்க. அப்ப முதலமைச்சர் அவர்கள் சாமானிய மனிதனுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னா காவல்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த பதவியில் உட்காரணுமா? ஒரு சாமானிய மனிதனுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய முடியவில்லை என்றால் முதலமைச்சர் என்கின்ற நாட்கள் எதுக்கு வேணும்? அப்ப சாமானிய மனிதனுடைய பாதுகாப்பு முக்கியம் இல்ல, கூட்டணி கட்சி அண்ணா திருமாவளவன் தான் முக்கியம் என்று முதலமைச்சர் அவரும் முடிவெடுத்துட்டார். இது தமிழக மக்கள் ஆனா இன்னைக்கு அந்த காலம் மாதிரி இல்லைன்னா டிவியில நீங்க அத்தனை ஆங்கிள் போட்டோ எடுக்கிறீங்க, இந்த ஆங்கிள் அந்த ஆங்கிள் போடுறீங்க, தனியார் தொலைக்காட்சி எல்லாத்தையும் நம்ம பாக்குறோம், வேறு வேறு ஆங்கிள் காட்டுறீங்க. சாமானிய மனிதனுக்கு தெரிந்துவிடும் யார் ஏமாத்துறாங்க, யாரு பொய் சொல்றாங்க. அதனால் முதலமைச்சர் இதில் தலையிட்டு நடவடிக்கை எடுத்து காவல்துறையினுடைய மானத்தையும் அரசனுடைய மானத்தையும் காப்பாற்றணும்.
அண்ணாமலை அவர்கள் தேர்ந்தெடுத்தது சிங்கப்பாதை. தேவையில்லாமல் அவர் குறுக்கால மட்டும் போயிடாதீங்க சார் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. திருமாவளவன் ஏன் வந்து அவரை சீண்டிகிட்டு இருக்காருன்னு தெரியல. இது மீடியாக்களில் வந்த செய்தி. ஒரு செய்தியாளர் தான் அந்த வீடியோவை எடுத்திருக்கிறாரு. அந்த வீடியோவை தான் அண்ணாமலை அவர்களும் பகிர்ந்திருக்கிறாரு. எல்லாரும் இந்த வீடியோவை பார்த்தோம். யார் யாரை அடித்தாங்க, என்ன நடந்தது அப்படின்றத நம்மலாம் பார்த்துட்டோம். இதில் அவதூறு பரப்புறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. கண்ணால் பார்த்தோம், படத்தை பார்த்து கதை சொல்லு தான் இது. என்ன நடந்ததுன்றதை நம்ம பார்த்துட்டோம். ஆனால் அதற்கு பின்பாக திருமாவளவன் அவர்கள் என்ன சொன்னார்ன்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அடிக்கலாம் இல்லை, அங்கே நடந்தது வேற அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இப்போ தான் நாலு தட்டு தட்டணும்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த விவகாரத்தில் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு தெரியுங்களா? வழக்கறிஞர் மீதான தாக்குதலை தடுக்காமல் பிரச்சனையை தூண்டும் வகையில் திருமாவளவன் செயல்பட்டது போல் தெரிவதாக உயர் நீதிமன்றம் அதிருப்தி தெரிவித்திருக்கிறது. தாக்குதல் நடைபெற்ற இடத்தில் இருந்த போலீசார் என்ன செய்து கொண்டிருந்தனர் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதை திருமாவளவன் தூண்டின மாதிரியும் இருக்குது, அந்த இடத்துல இருந்த காவல்துறையினர் என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியும் உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கு. பாருங்க, இவர் போய் உண்மையை விசாரிக்கணும். இதற்கு பின்பாக ஆர்எஸ்எஸ் இருக்குது, பாஜக இருக்குது, அண்ணாமலை இருக்கிறாரு, இதெல்லாம் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள்ட்ட, முதல்வர் அவர்கள்ட்ட போய் கோரிக்கை வச்சாங்க. அண்ணாமலை அவர்கள் மேலேயும் வழக்கு போடணும்னு விசிகவினரும் முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கல்ல, உண்மையை வந்து எங்ககிட்ட தான் அதிகாரம் இருக்குது, ஆட்சி இருக்குன்னுலாம் மறைக்க முடியாது. எங்கள் கூட்டணி தான் ஆட்சியில் இருக்குன்னு சொல்லி என்ன வேணாலும் பண்ணலான்னு நினைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, கடவுள் இருக்கான். அண்ணே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவில் தெரிஞ்சிருண்ணே கடவுள் இருக்காரா இல்லையான்னு. இதில் ஸ்டாலின் அவர்களுக்கு திருமாவளவன் அவர்கள் இந்த மாதிரி ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறார். அந்த கோரிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம். என்ன அப்படின்னா, கடலூர் மாவட்டம் வேப்பூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கழுதூர் கிராமத்தில் விவசாய வேலை பண்ணிக்கிட்டு இருந்த நான்கு பெண்கள் வந்து மின்னல் தாக்கி இறந்துருக்கிறாங்க. இது இரண்டு தினங்களுக்கு முன்பாக இது நடந்திருக்கு. அவங்களுக்கு இந்த அரசாங்கம் நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு கோரிக்கை வச்சுக்கிறோம். ஏன் அப்படின்னா, நம்ம கோரிக்கை வச்சு தான் இதை செய்யணுன்றது இல்லை. ஏன் அப்படின்னா, இந்த ஸ்டாலின் அரசாங்கம் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போகிறவங்களுக்கு நிவாரணம் கொடுக்குது பத்து லட்சம். அவங்க கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் விபத்தில், தொண்டர்கள் விபத்தில் இறந்து போனாங்கன்னா அவங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்குது, அந்த கட்சி கொடுக்குது. ஓகே, இந்த அரசு எதுக்கெல்லாம் கொடுக்குது? கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனவங்களுக்கு நிவாரணம் கொடுக்குது. தன்னுடைய காவல்துறையினரால் நடந்த இந்த லாக்அப் டெத் மரணம், அதற்கு நிவாரணம் கொடுக்குது. அது கொடுத்து தான் ஆகணும். இவங்க அதுக்கான பல விசாரணையெல்லாம் போயிட்டுருக்கு, அது விட்டுருங்க. பட்டாசு சாலையில் நடந்த வெடி விபத்தில் இறந்து போகிறவங்களுக்கு நிவாரணம், இன்னும் பல சம்பவங்களுக்கு இறந்து போகிறவங்களுக்கு ஏதோ நடந்ததற்கு நிவாரணம் கொடுக்குது இந்த அரசாங்கம். நம்ம நாட்டோட முதுகெலும்பாக இருக்கக்கூடிய இந்த விவசாயிகள் இறந்துருக்காங்க மின்னல் தாக்கி. இவங்களுக்கு இந்த அரசாங்கம் நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சேனல் சார்பாக, உங்கள் சார்பாகவும் விவசாயிகள் சார்பாகவும் திமுக அரசாங்கத்திற்கு நம்ம ஒரு கோரிக்கை வச்சுக்கிறோம்.